ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் எங்கள் சேனலில் விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இடம் வந்து எங்கள் லொக்கேட்டாக இருக்குதுன்னா ஈரோடு மாவட்டம் நந்தா காலேஜ்க்கு பேக் சைடில் இந்த இடம் வந்துட்டு சேலுக்கு அவைலபிளாக இருக்குது வடக்கு மற்றும் தெற்கு பார்த்த மாதிரி சைட்டு வந்துட்டு இங்கே அவைலபிளாக இருக்குது டோட்டலாக பார்த்தோம்னா நாலு சைட் வந்துட்டு சேலுக்காக இருக்குது முப்பதுக்கு நாற்பது சைஸ் லேண்ட் ஏரியா ரெண்டாயிரத்தி நானூறு சதுரடி இடம் டிடிசிபி அப்ரூவல் இருக்குது இங்கே வந்துட்டு பெர் ஸ்கொயர் ஃபீட் என்ன ரேட்டு சொல்கிறாங்கன்னா ஆயிரத்தி இரநூறுபா சொல்கிறாங்க நெகோஷியபிள் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க இந்த லேண்டை பற்றின டீட்டெயில் உங்களுக்கு வேணும்னா கீழே ஸ்ட்ரோல் ஆகிட்டுருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள் நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த இடத்துக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள் மீண்டும் இதே மாதிரி வேறொரு நல்ல வீடியோவோட நாளைக்கு உங்களை மீட் பண்ணுறேன் தேங்க் யூ வேவர்ஸ்